ने बहुत बड़ा ट्रांसफॉर्मेशन करके दिखाया है। इन वर्षों में भारत एविएशन एक्सक्लूसिव से एविएशन इंक्लूसिव के वाला देश बन गया है, क्योंकि एक समय था भारत में एयर ट्रैवल कुछ ही लोगों के लिए एक्सक्लूसिव था। कुछ बड़े शहरों में अच्छी एयर कनेक्टिविटी थी, कुछ बड़े लोग लगातार एयर ट्रैवल का फायदा उठाते थे। कमजोर और मध्यम वर्ग कभी कभार कभी मजबूरी में कभी ट्रैवल करना पड़ा हुआ तो जाना हुआ होता है, लेकिन सामान्य उसके जीवन में नहीं था। लेकिन आज भारत में स्थितियां पूरी तरह बदल गई हैं। आज हमारे tier two and tier three cities में भी वहां के नागरिक वहां से उड़ान भर रहे हैं। इसके लिए हमने अनेक इनिशिएटिव लिए हैं, नीतिगत परिवर्तन किए हैं, व्यवस्थाएं विकसित की हैं।
முன்னதாக நிகழ்ச்சியில் தொடக்க உரையாற்றிய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு, பிரதமர் நரேந்திர மோடியின் சீரிய தலைமையின் கீழ் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் மேலும் நானூறு புதிய விமான நிலையங்கள் அமைக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். ஐசிஏஓவின் எண்பது ஆண்டு பணிகளை நினைவு கூறும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள கல்வெட்டை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். சீனாவுடனான எல்லை பிரச்சினை தொடர்பான பேச்சுவார்த்தைகள் எழுபத்தி ஐந்து சதவிகிதம் நிறைவடைந்திருப்பதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். சுவிட்சர்லாந்து சென்றுள்ள அவர் ஜெனீவாவில் நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது கல்வான் பள்ளத்தாக்கில் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் நிகழ்ந்த மோதல் காரணமாக இரு நாடுகளுக்கு இடையேயான உறவில் பாதிப்பு ஏற்பட்டதை சுட்டிக்காட்டினார். சீனாவுடனான பொருளாதார உறவு சுமூகமாக இல்லாததால் வர்த்தகம் சார்ந்த பிரச்சினைகள் நீடிப்பதாகவும், இந்தியா சீனா இடையேயான உறவு சிக்கலில் இருப்பதாகவும், சுமூக உறவு இருப்பதாக இரு நாடுகளும் இதுவரை ஒருபொழுதும் அறிவிக்கவில்லை என்றும் குறிப்பிட்டார். கிழக்கு லடாக் எல்லையில் படைகளை விலக்கிக் கொள்வது தொடர்பாக இந்தியா சீனா எழுபத்தி ஐந்து சதவிகித பேச்சுவார்த்தை நிறைவடைந்து விட்டதாகவும், இன்னும் சில விவகாரங்கள் குறித்த அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் விவாதிக்கப்பட உள்ளதாகவும் ஜெய்சங்கர் கூறினார்.
அனைத்து ஜிஎஸ்டி வரி விகிதங்களில் மாற்றங்கள் மற்றும் நடவடிக்கைகள் தொடர்பாக ஜிஎஸ்டி கவுன்சிலை முடிவு செய்யும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியிருக்கிறார். கோயம்புத்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜிஎஸ்டி கவுன்சிலில் இதுவரை எடுக்கப்பட்டுள்ள அனைத்து முடிவுகளும் அனைவரது ஒப்புதலுடனும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழகத்தில் இருந்து பெறப்படும் வரி முழுமையாக தமிழகத்திற்கு கிடைப்பதில்லையே என்ற கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், ஜிஎஸ்டி தொடர்பான வருவாய் ஒவ்வொன்றுக்கும் முழுமையான கணக்கு வைக்கப்படுவதாகவும் நிதிக்குழு அறிக்கையின்படியே அவற்றை மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிப்பதாகவும் குறிப்பிட்டார்.
கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அதில் டீட்டெயில்டாக ஐட்டம் பை ஐட்டம் எதுக்கு எங்கே என்ன ரேட்டு போடணுன்றத அமைச்சர்களின் குழுமம் ஒன்று டீட்டெயில்டாக ஆராய்ச்சி பண்ணுது. அந்த அமைச்சர்களின் குழு குழுமத்தில் பலதரப்பட்ட மாநிலங்கள்லேருந்து, அதாவது பிஜேபி ஆட்சியில் உள்ள மாநிலங்கள் மாத்திரம் இல்லாமல் கம்யூனிஸ்டாக இருக்கலாம், பிஜேடியாக இருக்கலாம், இல்லை இப்போ பிஜேடி இல்லை காங்கிரஸாக இருக்கலாம், அப்படி எல்லா கட்சியிலேருந்தும் எல்லா மாநிலத்திலேருந்தும் ரெப்ரசன்டேஷனுக்கு அதில் குரூப்பில் இருப்பாங்க.
அமெரிக்காவில் ராகுல் காந்தி சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருப்பது நாட்டின் இறையாண்மைக்கு எதிரானது என்று குற்றம் சாட்டினார். இண்டி கூட்டணியில் அதன் தோழமை கட்சியான திமுக இதுகுறித்து கேள்வி எழுப்புமா என்றும் அவர் வினவினார். முன்னதாக நடைபெற்ற பாஜக உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் புதிய உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டைகளை வழங்கினார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சந்தித்து பேசினார். ரஷ்யாவில் பிரிக்ஸ் நாடுகளின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களுக்கான மாநாடு நடைபெற்றது. இதில் பங்கேற்க ரஷ்யா சென்றுள்ள அஜித் தோவல் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் அதிபர் புட்டினை சந்தித்தார். அப்போது அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி கசானில் நடைபெறவுள்ள பிரிக்ஸ் உச்சி மாநாட்டின் போது பிரதமர் மோடியுடன் இருதரப்பு சந்திப்பை நடத்த தாம் ஆவலாக இருப்பதாக புதின் கூறியுள்ளார். அப்பொழுது பிரதமர் நரேந்திர மோடியின் மாஸ்கோ பயணத்தின் போது எடுக்கப்பட்ட முடிவுகளின் முன்னேற்றம் குறித்து அதிபர் புட்டினிடம் அஜித் தோவல் எடுத்துரைத்தார். மேலும் பிரதமர் நரேந்திர மோடி தனது யுக்ரைன் பயணம் குறித்து புதினுடன் பேச தயாராக இருப்பதாகவும் அஜித் தோவல் கூறியுள்ளார். பிரதமரின் ரஷ்ய பயணத்திற்கு பிறகு ரஷ்ய ராணுவத்தில் இடம்பெற்றிருந்த முப்பத்தி ஐந்து இந்தியர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக மத்திய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தற்பொழுது சுமார் ஐம்பது இந்தியர்கள் ரஷ்ய ராணுவத்தில் இடம்பெற்றிருப்பதாகவும் அவர்களை விடுவிக்க தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறினார். அரசு மேற்கொண்ட முயற்சியால் இதுவரை மொத்தம் நாற்பத்தி ஐந்து இந்தியர்கள் விடுவிக்கப்பட்டிருப்பதாகவும் ரந்தீர் ஜெய்ஸ்வால் குறிப்பிட்டுள்ளார்.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் ஏற்கனவே ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில் சிபிஐ தொடர்ந்த வழக்கு காரணமாக அவர் திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் தம்மை சிபிஐ கைது செய்ததை எதிர்த்தும் தமக்கு ஜாமீன் வழங்க கோரியும் கெஜ்ரிவால் தொடர்ந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் இன்று அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கியுள்ளது. பத்து லட்சம் ரூபாய் பிணைத்தொகை செலுத்த வேண்டும் எனவும் வழக்கு தொடர்பாக பொதுத்தளத்தில் விவாதிக்கப்படக்கூடாது என்றும் நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சூரியகாந்த், உஜல் புயான் ஆகியோர் இந்த தீர்ப்பை வழங்கினர். மக்கள் விரும்பினால் முதலமைச்சர் பதவியில் இருந்து விலக தாம் தயாராக இருப்பதாக மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கூறியுள்ளார். கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு நியாயம் கேட்டு மருத்துவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த அரசு முன்வந்த போதிலும் பேச்சுவார்த்தையை நேரலையாக ஒலிபரப்ப வேண்டும் என மருத்துவர்கள் கோரிக்கை வைத்திருப்பதால் பேச்சுவார்த்தை நடைபெறுவதில் முட்டுக்கட்டை நீடிக்கிறது. நேற்று முன்தினம் மூன்றாவது முறையாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பேச்சுவார்த்தையில் மருத்துவர்கள் கலந்து கொள்ளவில்லை. இந்த கூட்டத்தில் மருத்துவர்கள் வருகைக்காக மம்தா பானர்ஜி நீண்ட நேரம் காத்திருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கொல்கத்தாவில் செய்தியாளர்களிடம் பேசிய மம்தா பானர்ஜி மருத்துவர்கள் போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்ப வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பெண் பயிற்சி மருத்துவர் கொலை வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் மருத்துவர்களுடனான பேச்சுவார்த்தை நேரலை செய்வது சரியாக இருக்காது என்றும் தெரிவித்தார். மக்கள் விரும்பினால் முதலமைச்சர் பதவியில் இருந்து விலக தயார் என்றும் அந்த பதவி தமக்கு தேவையில்லை என்றும் மம்தா பானர்ஜி கூறினார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
நம்ம லவ்வர்கிட்ட போயிட்டு அதை ஒத்துக்கவும் மாட்டாங்க. ஆனால் லவ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, ஆனால் எப்போவுமே ஒத்துக்கவே மாட்டாங்க. சரி, நம்ம லவ் பண்ணுறது வேஸ்ட்டு, இவங்க பின்னாடி போகிறது வேஸ்ட்டு, நம்ம இனிமேல் ஃபாலோவே பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நம்மளே ஸ்டாப் பண்ணலான்னு போகும்போது கரெக்டாக ஃபோன் பண்ணி, சிவா நீங்கள் எங்கே இருக்கீங்க, வாங்க உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம ஆளுக்கு லவ் ஃபீல் வந்துருச்சாட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளும் பார்க்க போனால் அங்கே போன ஒரு ஃபஸ்ட்டு நிமிஷத்துலேருந்து கடைசி நிமிஷத்து வரைக்கும் அவங்களோட கேஸை பற்றி மட்டுமே தான் பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் உங்களுக்கு அமைஞ்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த சீரியலை எல்லா லேடிஸுமே கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் சக்தி ஐபிஎஸ் சீரியலை மறக்காமல் போய் பாருங்கள்.
நூறு கோடி ரூபாய் முதலீட்டில் ஓசூரில் மேம்பட்ட மின்னணு மற்றும் டெலிமாட்டிக்ஸ் உற்பத்தி நிறுவனத்தை அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஆர்ஜிபிஎஸ்ஐ நிறுவனத்துடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டது. அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் தொழில் முதலீடுகளை ஈர்த்து வருகிறார்.
இதன் ஒரு பகுதியாக சிகாகோவில் நடைபெற்ற நிகழ்வில் ஒசூரில் நூறு கோடி ரூபாய் முதலீட்டில் உற்பத்தி நிறுவனம் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தமிழக அரசுக்கும் ஆர்ஜிபிஎஸ்ஐ நிறுவனத்திற்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்வின் போது ஆர்ஜிபிஎஸ்ஐ நிறுவனத்தின் தலைவர் நானுவா சிங், முதன்மை அலுவலர் ரவிக்குமார் மற்றும் உயர் அலுவலர்கள் பங்கேற்றனர். இத்துடன் தமது பதினேழு நாள் அரசுமுறை பயணத்தை முடித்துக்கொண்டு அமெரிக்காவில் இருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை புறப்பட்டார். சிகாகோ விமான நிலையத்தில் அமெரிக்க வாழ் தமிழர்கள் அவரை வழி அனுப்பி வைத்தனர். மறைந்த மார்க்சிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் உடல் பொதுமக்களின் அஞ்சலிக்காக நாளை தில்லியில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுரையீரல் தொற்று காரணமாக தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று காலமானார். மறைந்த சீதாராம் யெச்சூரியின் உடல் பொதுமக்களின் அஞ்சலிக்காக நாளை தில்லியில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலை பதினோரு மணி முதல் மாலை மூன்று மணி வரை அஞ்சலி செலுத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அஞ்சலிக்கு பிறகு யெச்சூரியின் உடல் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அவரது விருப்பப்படி மருத்துவ ஆராய்ச்சிக்காக தானமாக வழங்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி சென்னையில் பிறந்த சீதாராம் யெச்சூரி மாணவ பருவத்திலேயே கம்யூனிச கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு முதலில் மாணவர் சங்கத்திலும் பின்னர் கட்சியிலும் இணைந்தார். மூன்று முறை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியை அலங்கரித்த யெச்சூரி மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் எழுப்பி தமது ஆற்றல் மிகுந்த பேச்சால் அனைத்து தரப்பினரின் கவனத்தையும் ஈர்த்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சீதாராம் யெச்சூரியின் மறைவிற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பல தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். பிரதமரின் ஆயுஷ்மான் பாரத் ஆரோக்கிய திட்டத்தில் எழுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு காப்பீடு வழங்குவதற்கான புதிய தனித்துவமான அடையாள அட்டை வழங்கப்பட உள்ளது. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு காப்பீடு வழங்கும் மத்திய அரசின் முடிவுக்கு அமைச்சரவை நேற்று முன்தினம் ஒப்புதல் வழங்கியது. இதையடுத்து இந்த திட்டம் ஒரு வாரத்தில் செயல்பாட்டிற்கு வருகிறது. எனவே இந்த திட்டத்தில் சேர்ந்து பயனடைய விரும்பும் மூத்த குடிமக்கள் இணையதளம் வாயிலாக முன்பதிவு செய்து கொள்ள வேண்டியது அவசியம். தனியார் காப்பீடு மற்றும் மாநில ஊழியர்களின் காப்பீட்டுக் கழகம் ஆகியவற்றின் பயனாளிகளும் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தகுதி உடையவர்கள் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நான் நான்கு கோடியே ஐம்பது லட்சம் குடும்பங்களையும் ஆறு கோடி மூத்த குடிமக்களையும் ஆயுஷ்மான் பாரத் காப்பீட்டு திட்டத்திற்குள் இணைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அமேசான் மற்றும் பிளிப்கார்ட் நிறுவனங்கள் விற்பனை சார்ந்த போட்டியில் குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு சார்பாக செயல்பட்டதற்கான ஆதாரங்களை இந்திய போட்டி ஆணையம் திரட்டியுள்ளது. தனியார் நிறுவனங்களின் தயாரிப்புகளை ஆன்லைன் வாயிலாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு சேர்க்கும் போது பொது தளமாக அமேசான் மற்றும் பிளிப்கார்ட் நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. இந்நிலையில் போட்டி மரபுகளுக்கு மாறாக குறிப்பிட்ட சில நிறுவனங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து இவ்விரு நிறுவனங்களும் செயல்பட்டது இந்திய போட்டி ஆணையத்தின் ஆய்வில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக அமேசான் மற்றும் பிளிப்கார்ட் நிறுவனங்கள் விரைவில் தங்கள் பதிலை அளிக்க உள்ளன. இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். கைத்தறி நெசவாளர்களின் வாழ்வாதாரம் மேம்பட மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், விசைத்தறி தொழிலில் ஈடுபடுபவர்களால் கைத்தறி தொழிலில் ஈடுபடும் நெசவாளர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதையும், தரமிக்க அசல் வஸ்திரங்கள் தயாரிக்கப்பட வேண்டும் என்பதையும் மத்திய மாநில அரசுகள் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் மத்திய மாநில அரசுகள் கைத்தறி தொழிலில் ஈடுபடும் நெசவாளர்களின் கோரிக்கையை ஏற்று கைத்தறி தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சென்னை மணலி துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தால் பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. மணலி துணை மின் நிலையத்தில் நேற்றிரவு திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் திருவல்லிக்கேணி, சேப்பாக்கம், கோட்டூர்புரம், மயிலாப்பூர், தேனாம்பேட்டை, நந்தரம், அடையாறு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. தொடர்ந்து மின் தடையை சரி செய்யும் பணியில் மின்சார ஊழியர்கள் ஈடுபட்டதை அடுத்து அதிகாலையில் மின்வெட்டு சரி செய்யப்பட்டு விட்டதாக மின்வாரியத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குரூப் இரண்டு மற்றும் குரூப் இரண்டு ஏ முதல்நிலை தேர்வு நாளை தமிழகம் முழுவதும் நடைபெறுகிறது. இந்த தேர்விற்கு சுமார் ஏழு லட்சத்திற்கு மேற்பட்டோர் விண்ணப்பித்திருக்கும் நிலையில் அவர்களுக்கு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆன்லைனில் ஹால் டிக்கெட் வழங்கப்பட்டது. இத்தேர்விற்காக தமிழ்நாடு முழுவதும் இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்து மூன்று தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்வுக்கூடத்தில் பல்வேறு கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டுள்ளன. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு ஐயாரப்பர் கோவிலில் தெப்பத் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அறம் வளர்த்த நாயகி உடனாகிய ஐயாரப்பர் கோவிலில் உள்ள சூரிய புஷ்கரணி குளத்தில் இத்திருவிழா நடைபெற்றது. இதில் ஐயாரப்பர் அறம் வளர்த்த நாயகியுடன் அமர்ந்து ஐந்து சுற்றுக்கள் வலம் வந்ததை அடுத்து குளத்தின் நடுமண்டபத்தில் சுவாமி இறக்கி வைக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கிளியூர் கிராமத்தில் கிளியம்மன் ஐயனார் கோவில் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த கோவிலில் மூன்று ஆண்டிற்கு ஒருமுறை கிளியம்மன் கோவில் திருவிழா பத்து நாட்கள் நடப்பது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டுக்கான திருவிழா கடந்த செவ்வாய்க்கிழமை கோலாகலமாக தொடங்கியது. இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கிளியம்மனை தாய் வீட்டிற்கு அழைத்துச் செல்லும் நிகழ்வில் பக்தர்கள் வீட்டிற்கு வீடு கிடாய் வெட்டி நேர்த்திக்கடன் செலுத்தினர். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
வணக்கம் தமிழ்நாடு ஓணம் ஸ்பெஷல்.
പടിവാള ഭദ്രവട്ടകം കൈലേന്തും തമ്പോരട്ടെ നല്ല ചണ്ടി തിരുമുമ്പിൽ ചെന്നു കളി കളി തുടങ്ങി.
ஓணம் வந்துருச்சு, நம்ம மன்னன் மகாபலியும் வந்துட்டாரு.
പക്ഷേ ഞാൻ ഓമനെ, ഞാൻ സേട്ടേ മാറി.
எங்க ஸ்டேட்டு கேரளமானோ, எங்க சேனல் டிடியானோ, எங்க டான்ஸ் கதகளியானோ. ஞாயிறு மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஓணம் பூக்கோளம் போல உங்கள் வாழ்க்கையும் வண்ணமயமாகட்டும். அடி அடி அடி.
இனி வருவது உலகச் செய்திகள். பிரிட்டன் பிரதமர் கிரிட் ஸ்ட்ரீமர் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். வாஷிங்டன் சென்றுள்ள அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை பிரிட்டன் பிரதமர் கீர் ஸ்ட்ரீமர் என்று சந்தித்து முக்கிய பேச்சு நடத்துகிறார். இந்த பேச்சுவார்த்தையின் போது இஸ்ரேல் காசா இடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான போர் நிறுத்த ஒப்பந்தம் உட்பட சர்வதேச விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளது. அல்ஜீரியாவில் பயணிகள் பேருந்தும் காரும் மோதிக்கொண்ட விபத்தில் குழந்தைகள் உட்பட ஏழு பேர் உயிரிழந்தனர். தௌகட் மாகாணத்தில் உள்ள எல் அஜிரா சாலையில் பயணிகள் பேருந்தும் காரும் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் பயணிகள் பேருந்து தீப்பிடித்து எரிந்த நிலையில் அதில் இருந்த மூன்று பெண்கள், இரண்டு ஆண்கள், இரண்டு குழந்தைகள் உட்பட ஏழு பேர் உயிரிழந்தனர்.
அதிபர் வேட்பாளர் விவகாரத்தில் இனிமேல் பங்கேற்கப் போவதில்லை என அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள அமெரிக்க அதிபர் தேர்தலில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கும் தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸுக்கும் இடையே கடும் போட்டி நிலவி வருகிறது. இந்நிலையில் பிலடெல்பியாவில் நடைபெற்ற அதிபர் வேட்பாளர் விவாத நிகழ்ச்சியில் டொனால்டு ட்ரம்பும் கமலா ஹாரிஸும் பங்கேற்றனர். காரசாரமான இந்த விவாதத்தில் ட்ரம்பை விட கமலா ஹாரிஸ் சிறப்பாக பேசியதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இனி நடைபெறவுள்ள அதிபர் வேட்பாளர் விவாதங்களில் பங்கேற்கப் போவதில்லை என அறிவித்துள்ளார். இதனிடையே அமெரிக்க ஊடகங்கள் பாரபட்சத்தை கையாண்டு ஒரு சார்பாக செய்திகளை வெளியிடுவதாக எக்ஸ் சமூக வலைதள நிறுவனர் எலான் மஸ்க் விமர்சித்துள்ளார். பண்டிகை காலங்களில் இனிப்புகளில் விற்பனை செய்யப்படும் இனிப்பகங்களில் விற்பனை செய்யப்படும் இனிப்பு மற்றும் பால் பொருட்களில் கலப்படம் உள்ளதா என்பது குறித்து ஆய்வு நடத்துமாறு மத்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரக்கட்டுப்பாட்டு ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து அனைத்து மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேச உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர்களுக்கு மத்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரக்கட்டுப்பாட்டு ஆணையம் கடிதம் எழுதியுள்ளது. இந்த ஆய்வின் போது நெய், பன்னீர் போன்ற பால் பொருட்கள், பால், இனிப்பு மற்றும் கார வகைகளில் கலப்படம் செய்யப்பட்டுள்ளதா என்பது குறித்தும் அதன் தரம் குறித்தும் அடிக்கடி ஆய்வு நடத்துமாறு அறிவுறுத்தியுள்ளது. ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் அனைவரையும் சேர்க்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதற்கு மூத்த குடிமக்களிடையே வரவேற்பு கிடைத்துள்ளது.
பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு தேசிய ஆரோக்கிய கொள்கையின் ஒரு பகுதியாக ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் செயல்படுத்தி வருகிறது. எதிர்பாராத மருத்துவ செலவை ஈடுகட்டுவதற்காக இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மக்களுக்கு மிகவும் துணையாக இருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலம் ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலான மருத்துவ செலவை அரசே ஏற்றுக்கொண்டுகிறது. தற்போது இந்த திட்டமானது எழுபது வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்குமே ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலான மருத்துவ செலவீட்டை வழங்குவதற்காக மத்திய அரசு இந்த திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்துள்ளது. வயதான பொதுமக்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது.
என்னுடைய பெயர் எம் செல்வகுமார். ராஜாஜி பூங்காரில் நிற்கிறேன். சிறு நடப்பா நடப்பாதை வியாபாரி. அந்த பிரதமரின் ஆயுஷ்மான் திட்டம் வந்து நல்ல பயனுள்ளதாக இருக்கும். எழுபது வயசுக்கு மேலே ஒரு இது வந்து மருத்துவ காப்பீடு மாதிரி கொடுக்குங்க. அது நல்ல திட்டம் தான், வரவேற்கிறோம்.
ரெண்டு பொ பொட்டை பிள்ளைகள் இருக்குது. எனக்குலாம் இப்போ யாருமே இங்கே பார்க்குறக்கு ஆள் கிடையாது. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அனாதை மாதிரி தான். என்னைய மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் மோடி திட்டம் வந்து ஸ்கீம் வந்து நல்ல ஸ்கீம் தான். இது வந்து அறுபது வயசு எழுபது வயசுங்கும் போது எல்லாருக்குமே இது வந்து பெனிஃபிட் இருக்குது. எங்களை மாதிரி ஆட்களுக்கு, வயசான ஆளுகளுக்கு ஒரு இது நல்ல ஒரு ஸ்கீம், நல்ல திட்டம் தான்.
எனக்கு வயசு இப்போ எழுபத்தஞ்சு ஆகுது. என் பேர் மோகன். இப்போ எனக்கே பல பிரச்சனைகள் இருக்குது. இப்போ இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு நான் போய் அதை ஏற்பாடு பண்ணால் எனக்கு இது எவ்வளவோ பெனிஃபிட்டு. க கவர்மெண்ட் வந்து நல்ல திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. எக்கச்சக்க செலவாகுது மருத்துவத்துக்கு. எனக்கும் இவ்வளோ ஆகுது, வீட்டுக்காரிக்கு இப்போ அவளுக்கும் சேர்த்து எடுத்துட்டா எங்களுக்கு இது நூறு மடங்கு லாபம். மத்திய அரசு இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்குன்னா அதை பாராட்டணும். இந்த திட்டம் நல்ல திட்டம். செயல்படுத்துறதுக்கு அந்த அகல நம்ம வழிமுறையை பார்த்து நம்ம போகணும்.
என் பேர் சுகுமார். அது மருத்துவ காப்பீடு திட்டத்துல மோடிஜி இந்த அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து கஷ்டப்பட்டவன் பணக்காரன் இல்லாம கொடுத்ததுக்கு என்னைக்கு நன்றி விசுவாசமா அவருக்கு நாங்கள் உதவி செய்வோம்.
பேர் முத்துச்செல்லம். ஏழை எளிய மக்கள்களுக்கெல்லாம் நோய் இதுகெல்லாம் தீர்வு ஆகிறதுக்கு நீங்கள் நல்ல திட்டத்தைகள்லாம் வகுத்து வச்சுருக்கீங்க. ஆயுஷ்மான் திட்டத்தை நான் வரவேற்கிறேன்.
DD தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
சென்னை ஆளுநர் மாளிகையில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி தலைமையில் தமிழ்நாட்டில் உயர்கல்வியின் சிறப்பு குறித்து கருத்தரங்கம் நடைபெற்று வருகிறது. இதில் தேசிய நிறுவன தரவரிசை கட்டமைப்பு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தரவரிசையில் தமிழ்நாட்டில் சிறந்து விளங்கிய கல்வி நிறுவனங்களுக்கு பாராட்டு விழா நடைபெறுகிறது. இதில் ஐஐடி மெட்ராஸ், அண்ணா பல்கலைக்கழகம், தேசிய தொழில்நுட்பக் கழகம் திருச்சி, கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், வேலூர் கிறிஸ்தவ மருத்துவக் கல்லூரி உள்ளிட்ட பதினோருக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஐஐடி மெட்ராஸ் இயக்குநர் காமகோடி, திருச்சி தேசிய தொழில்நுட்பக் கழகத்தின் இயக்குநர் அகிலா ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் தொடரில் இந்திய வீரர் வீராங்கனைகள் தோல்வியடைந்தனர். ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் தொடரில் மகளிர் இரட்டையர் பிரிவில் மகளிர் இரட்டையர் பிரிவின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்திய வீராங்கனைகள் ரெசா ஜாய் மற்றும் காயத்ரி கோபிச்சந்த் இணை சீன இணையிடம் இருபத்தி ஒன்றுக்கு பதினொன்று, இருபத்தி இரண்டிற்கு இருபது என்ற கணக்கில் தோல்வியடைந்தனர். இதேபோன்று கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சுமித் ரெட்டி மற்றும் சிக்கி ரெட்டி இணை மலேசிய இணையிடம் இருபத்தி ஒன்றுக்கு பதினொன்று, இருபத்தி இரண்டிற்கு இருபது என்ற கணக்கில் தோல்வியடைந்தனர்.
தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா ஒரே நாளில் ஒன்பது தங்கப்பதக்கங்களை குவித்தது. தெற்காசிய ஜூனியர் தடகள போட்டி சென்னை நேரு விளையாட்டரங்கில் நடைபெற்று வருகிறது. இதில் மகளிர் வட்டு எறிதல் போட்டியில் இந்திய வீராங்கனை அனிஷா தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்தார். இவர் நாற்பத்து ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்று மீட்டர் தூரத்திற்கு வட்டு எறிந்து முந்தைய சாதனையை முறியடித்தார். மகளிருக்கான நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்திய வீராங்கனை நீரு பதக் ஐம்பத்து நான்கு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் வினாடியில் கடந்து தங்கப்பதக்கத்தை வென்றார். இந்தியாவின் சந்திரா மோல் சபு ஐம்பத்து நான்கு புள்ளி எட்டு இரண்டு வினாடிகளில் கடந்து வெள்ளிப்பதக்கம் வென்றார். ஆடவருக்கான நூற்று பத்து மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இலங்கை வீரரான வெப்சந்து கொசலா தங்கப்பதக்கம் வென்ற நிலையில் இந்திய வீரர் நயன் பிரதீப் வெள்ளிப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.
பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம்.
ஏ காசு பணம் சேர்த்து சமக்கூலா லைஃப ஓட்டு, பிளான் போட்டு நீ வாழ்ந்தா சோ ஸ்மார்ட்டு. ஓ ஆசை கனவெல்லாம் நிறைவேறும் டைம் ஸ்டார்ட். ஹார்ட் ஒர்க்கே அட சக்சஸ் சீக்ரெட்டு.